நற்குணம் வர அருணகிரிநாதர் பெருமான் அடியார்களுக்காக முருகனிடம் வேண்டுவது. பச்சிலையிட்டு முகத்தை மினுக்கிகள் குத்தர வித்தை மிகுத்த சமர்த்திகள் பப்பர மட்டைகள் கைப்பொருள் பற்றிட நினைவோர்கள். பச்சிலையிட்டு வந்து முகத்தை வந்து மினுக்குபவர்களாம். குத்தர வித்தை மிகுத்த சமர்த்திகள், மிகுந்த வஞ்சகமான வார்த்தை பேசுறதுல சாமர்த்திகள். பப்பர மட்டைகள் என்றால் வந்து பயனில்லாத கூத்தை ஆடுபவர்கள். கைப்பொருள் பற்றிட நினைவோர்கள், கைப்பொருளை வந்து அபகரிப்பதிலே வந்து எண்ணத்தை வைத்திருப்பவர்கள். பத்தி நிறைத்த தவள தரளத்தனை, வரிசையாக முத்துக்கள் கோர்த்த போன்ற பல்வரிசையுடைய இவர்கள் வந்து கைப்பில் படுக்கையில் விழிப்பில் மழக்கைகள், கண் பார்வையில் வந்து மழக்குவார்களாம். அடுத்து வந்து தன்மேல் வந்து பச்சம் மிகுத்திட முக்கனி சர்க்கரை இதையூறல், தன்மேல் வந்து அன்பு பெருகிட வந்து மா பலா வாழை என்ற முக்கனிகளையும் சர்க்கரை போன்ற இதையூறல் தன்னுடைய வாயில் ஊறுகின்ற எச்சிலை அளிப்பவர்கள். கச்சனி மெத்தையில் இச்சக மெத்த உரைத்து நயத்தொடு மெத்தி அழைத்து அணைத்து மயக்கிடும் மடமாதர். இவர்கள் வந்து கயிறால் கட்டப்பட்ட மெத்தையில் வந்து மிகவும் நயத்தோடு பேசி அவர்களை வந்து அன்பாக அழைத்து அணைக்கும், அணைத்து வந்து மழைக்கிடும் இந்த பெண்கள் வந்து அவர்களுடைய இச்சையில் இப்படி நான் வந்து இவ்வண்ணம் தினந்தோறும் மன வருத்தத்தை அடைந்து உலகத்தவர்களெல்லாம் வந்து சீ சீ என திரியாமல், உலகத்தவர் வந்து சீ சீ என என்னை கேவலமாக பேசாமல் இந்த மனமும் தொழிலும் இந்த குணமும் நான் விட்டொழிக்க முருகா உன்னுடைய திருவடியை தந்துருளுக என்பதுதான் இந்த பாடலின் பொருள். அடியேன் வந்து இதை பாடி காட்டுகிறேன் பாருங்க. பச்சிலையிட்டு முகத்தை மினுக்கிகள் குத்திர வித்தை மிகுத்த சமர்த்திகள் பப்பர மட்டைகள் கைப்பொருள் பற்றிட நினைவோர்கள். பத்தி நிறை தவள தரளத்தினை ஒத்த நகைப்பில் விழிப்பில் மழக்கிகள் பச்சமிகுத்திட முக்கனி சர்க்கரை இதையூறல் எச்சில் அளிப்பவர். கச்சனி மெத்தையில் இச்சக மெத்த உரைத்து நயத்தொடு மெத்தியழைத்து அனைத்து மழக்கிடும் மடமாதர் இச்சையில் இப்படி நித்தம் மனத்துயர் பெற்று உலகத்தவர் சீ சீ என திரி இத்தொழிலி குணம் விட்டிட நற்பதம் அருள்வாயே.
முருகா இத்தொழில் இக்குணம் விட்டிட நற்பதும் அருள்வாயே முருகா அருள்வாயே.